அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது வந்து அடுத்த ஒரு தலைப்பாக பார்க்க போகிறது இருவினை எப்பு. அதாவது ஒருவரின் மலபரிபாகம் ஏற்பட்டுள்ளது என்பதை மற்றொருவர் தெரிந்து கொள்வதற்கான அறிகுறி எதுவும் உள்ளதா? அது எப்படி? அதுக்கு என்னன்னா, ஒருவரது அறிவை பிணித்திருந்த ஆணவ மலத்தின் ஆற்றல் தேயத் தொடங்குமானால் அவருக்கு முன்பு இருந்த உலக நாட்டம் குறையத் தொடங்கும். அவர் உள்ளத்தில் கடவுள் உணர்ச்சி மிகுந்து வரும். இன்பம் வந்தபோது ஒரேடியாக மகிழ்ந்து போகாமலும், துன்பம் வந்தபோது ஒரேடியாக கவலையில் ஆழ்ந்து போகாமலும், எது வந்தாலும் என்ன என்ற உணர்வோடு இரண்டையும் விருப்பு வெறுப்பின்றி ஏற்றுக்கொள்ளும் மனநிலை உண்டாகும். இந்த இந்த நிலையை இருவினை எப்பு எனப்படும். உயிரறிவு மறைத்திருந்த மலசக்தி தேய்ந்து அறிவு வளரும்போதே இந்த இருவினை எப்பு ஆகிய சமநிலை நிகழும். ஆதலால் இந்த சமநிலை வருவதற்கு மலபரிபாகமே காரணமாகும். உலகியலில் விருப்பு வெறுப்பின்றி இருத்தலும், இன்ப துன்பம் வருங்க நேரங்களில் அவற்றால் பாதிப்புறாது வழக்கம்போல் தனது கடமைகளை செய்து கொண்டிருத்தலும் ஆகிய போக்கினை சிலரிடம் கண்டு எப்படி இவரால் இப்படி இருக்க முடிகிறது என்று எண்ணி வியப்படைகிறோம். புறத்தில் நிகழும் அவரது செயல்களின் வழியாகவே இருவினை எப்பு ஆகிய அவரது பக்குவ நிலை வெளிப்பட காரணம் ஆகும். அவரோட பக்குவம் தான் இந்த யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். எனவே ஒருவரின் மலபரிபாகம் வரப்பெற்றவர் என்பதை இந்த முறையில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இதனால் இருவினை எப்பு மலபரிபாகத்தின் அறிகுறி என்பது புலனாகும். ஓகேவா? இதுதான் அவர் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த மல இருவினை எப்பு புரிஞ்சுக்கிற மாதிரி நடுநிலை தன்மையாக இருப்பாங்க. அந்த நடுநிலை தன்மையாக இருக்கவங்கள வந்து நம்ம அதன் மூலயமா புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதான் அவர் வந்து இருவினையும் கடந்து போயிட்டுருக்காருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இத்துடன் தலைப்பு முடிவடைகிறது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.